இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, உற்பலகிரி கல்லாரகிரி என்று அழைக்கப்படும் மலை எது? உற்பலகிரி கல்லாரகிரி என்று அழைக்கப்படக்கூடிய மலை எது? Option A Thiruparankundram, option B Palanimalai, option C Thiruthanigai Malai, option D Thiruveragam. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி திருத்தணிகை மலைக்கு தான் வழங்கக்கூடிய வேறு பெயர்களாக உற்பலகிரி கல்லாரகிரி அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த பெயர் வழங்கியிருக்காங்க அப்படின்ற அந்த காரணத்தையும் நம்ம பார்க்கலாம். அஹ் அதுக்கான காரணம் பாருங்க, திருத்தணிகை மலையில அஹ் அங்க தவறா இருக்கு. அந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா அஹ் நீர் நீர் வந்து பாத்தீங்கன்னா சுனைகள் அதிகமா இருக்கு. அதனால வந்து நீலோர் பல சுனைகள் இருக்கிறதுனால அதுக்கு வந்து இந்த உற்பலகிரி அப்படின்ற பெயரும் கல்லாரகிரி அப்படின்ற பெயரும் திருத்தணிகை மலைக்கு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தணிகை மலைக்கு பக்கத்துல வள்ளிமலை அப்படின்ற ஒரு மலை இருந்திருக்கு. அதுதான் முருகன் வந்து வள்ளிய மணந்ததா புராணம் சொல்லக்கூடிய செய்திகள் வந்து அந்த தகவலை பதிவு செய்யக்கூடிய இடமா அது பார்க்கப்படுது. அதனால முருகன் தான் அந்த வள்ளிமலையில தான் முருகன் வந்து வள்ளியை திருமணம் செய்த தகவலும் அந்த புராண செய்தியும் இடம்பெற்றிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எழுபத்தி ஆறாவது பக்கத்துல இருந்து எழுபத்தி ஏழாவது பக்கம் வரைக்கும் அந்த இடைப்பட்ட அந்த இரண்டு பக்கங்கள்ல இந்த வினாவும் வினாவிற்கான விடை குறிப்பும் அதற்கான காரணமும் இடம்பெற்றிருக்கு. நன்றி.